வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மகேஷ் மாட்டுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப அஞ்சலியை வந்து மடியில் படுத்து தூங்க சொல்கிறாங்க. அப்படியே வந்து தூங்கிக்கிட்டே இருக்காங்க. மகேஷ் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்ன இவ இவ நம்மளை பற்றி இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாளா இல்லை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்காளா? நம்ம கூட இருக்கும்போது இவளுக்கு கோவம் வர மாதிரி அடிக்கடி தோணுதா, இல்லை இவ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால நம்ம மேலே அன்பு பாசம் காட்ட மாட்டேங்கிறாளா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து மகேஷ் நல்லா அசந்து வந்து தூங்கிடுறாங்க. தூங்கி முடிச்சோன்னா அடுத்த நாள் காலையில் வந்து மகேஷ் மாட்டுக்கும் பேப்பர் வந்து வாசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னங்க முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி அஞ்சலி மட்டும் கேஷுவலாக உட்காந்துக்கிட்டு ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்டு முடிஞ்சோன்னே நாளைக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வாசலில் யாரோ காலிங் பெல் வந்து அமுக்குறாங்க. ஒரு வேளை சிவராமனாக இருப்பாங்களோ, அவங்க எதுக்கு இங்கே வரணும், எனக்கு செமையாக கோவமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க செக்யூரிட்டியை தாண்டி யாரும் வரமாட்டாங்கன்னு பார்த்தா என்னது வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காங்க, சரி என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லி கதவை திறக்கிறாங்க. நாங்கள் இது மாதிரி ஒரு அதிகாரிங்க அப்படின்னு சொல்லும்போது உள்ளே வாங்கன்னு மகேஷோட பர்மிஷன் கேட்காம அஞ்சலி வந்து உள்ளே வர சொல்லிடுறாங்க. இங்கே மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க? நானும் என்னோடய ஹஸ்பண்டு மட்டும்தான் இருக்கோம்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க நம்ம அஞ்சலி. இதை பார்த்தோன்னு வந்து சுத்தமாக வந்து மகேஷுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. அவர் எப்போதும் தனிமையாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. நம்மளை மாதிரி நம்ம பொண்டாட்டி வந்து இருக்க மாட்டேங்கிறாளே, யாரை கேட்டு இவ சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கா, மற்றவங்கள பார்த்தாலே எனக்கு ஆகாதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க மகேஷ் அந்த இடத்துல. இது மாதிரி டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணுறோன்னு சொல்லி மகேஷ் சம்மந்தப்பட்ட டீட்டெயிலாம் வந்து ஆல்ரெடி என்கிட்ட கார்டு இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படிங்களா, உங்கள் பேர் என்ன? அஞ்சலி மகேஷ்ங்கிற மாதிரி சொன்னோன்னா உங்கள் சம்மந்தப்பட்டது எதுவுமே வந்து ஃபுல்லாக இல்லையே, அஞ்சலி சிவராமன் தானே இருக்குது, இன்னும் நாங்கள் அதை மாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கூடிய சீக்கிரம் வந்து மாற்றிருங்கன்னொன்னே அதுக்கான ஃபோட்டோலேருந்து எல்லாம் கொடுங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே உடனே வந்து அஞ்சலி மாட்டுக்கு எடுக்க வந்து போகிறாங்க. எடுக்க போகலான் இருக்கிறப்ப இப்போதைக்கு ஃபோட்டோ எதுவும் இருக்காது, நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், உங்கள் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னோன்னே நம்பர் வந்து கொடுத்துட்டு உங்கள் பேர் என்னங்கிற மாதிரி கேட்டுட்டு அப்படியே நீங்கள் மட்டும் போங்கன்னொன்னே அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அஞ்சலி வந்து சிரிச்ச முகமாக எங்கெங்க அவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசலான்னு பார்த்தனே அப்படின்னு சொல்லும்போது என்ன சொன்ன, என் காதில் வந்து விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கோவமாக வந்து பேசுகிறாரு நம்ம மகேஷ். உடனே வந்து அஞ்சலி வந்து என்ன இப்படியெல்லாம் கோவப்படுறாங்க, ரொம்ப நாள் கழித்து ஒருத்தரை புதுசாக வந்து பார்த்துருக்கோம், அவங்க கூட பேசணுங்கிறது தான் அஞ்சலி வந்து ஆசையாக வந்து தோணியிருக்கு. ஆனால் இவர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, யார் கூடயும் வந்து அஞ்சலி பேசக்கூடாதுங்கிறதுல மட்டும் தெள்ள தெளிவாக இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மகேஷ். இல்லைங்க அவங்க டீட்டெயிலாம் கேட்டாங்க, அதை கொடுக்காம போயிட்டேனே. ஓ அப்படி சொன்னியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க. என்ன அஞ்சலி, என்னை பார்த்து நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நான் எப்போதும் உன்கிட்ட வந்து அன்பா பாசமாக தானே பேசிகிட்டு இருப்பேன், உனக்கு எதுக்கு சங்கடம், நானே வந்து எல்லாத்தையும் வந்து அமுச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் நம்பர் வந்து வாங்கிக்கிட்டேன், சரியா நான் பார்த்துக்கிறேன் அஞ்சலி, நீ எதுக்காகவும் கஷ்டப்படக்கூடாது, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே இன்றைக்கி நான் உன் கூடயே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எதுக்குங்க தேவையில்லாத வேலைங்கிற மாதிரி கேட்குறாங்க. இருப்பினும் வந்து பரவாயில்லங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து போகிறாங்க. நைட்டு வந்து தூங்கிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. அப்பன்னு பார்த்து எந்திரிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் வீடு ஃபுல்லாக வந்து க்ளீனாக ஆக்கிடுறாங்க, சுத்தப்படுத்திடுறாங்க நம்ம மகேஷ். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீடே வந்து பளபளப்பாக இருந்துச்சு. வீட்டில் சின்னதாக ஒரு விஷயம் வந்து கீழே கொட்டினாலோ ரொம்ப வந்து கண்ணா பின்னான்னு பொருளை வந்து இங்கேயும் அங்கேயும் வச்சாலோ மகேஷுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால தான் இவ காலையில் வரைக்கும் வீட்டையே வந்து தலைகீழ ஆக்கிடுறா. நம்ம வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வந்து வச்சுக்க வேண்டியதாக இருக்கேன்னு சொல்லி யோசிக்கும் போது தான் அஞ்சலி வந்து காலையில் ஏஞ்சி வந்து பார்க்குறாங்க. என்னங்க வீடே வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு, யாருங்க சுத்தம் பண்ணா? இவகிட்ட வந்து நானா சுத்தம் பண்ண நான் சொல்ல முடியும்? என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இப்போ என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. யாரோ வந்தாங்க, வந்தவங்க சுத்தம் பண்ணிட்டு போனாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மகேஷு. அந்த இடத்துல அஞ்சலி பேசுகிறது எதுவுமே வந்து பிடிக்கல. சரி உனக்காக நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. சிவராமனை காட்டுறாங்க அந்த இடத்துல. ஏங்க வருஷ பரப்பு வரப்போகுது, பொண்ணையும் மாப்பிளையும் வந்து கூப்பிட வேணாமா? கூப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி ஒன்று வைக்கணுங்க. அஞ்சலியும் எவ்வளோ நாளைக்கு தான் வந்து தனியாக இருப்பா, கூப்பிடுங்கன்னொன்னே சரிம்மா சரிம்மா நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்தோன்னே கூப்பிட்றேன். எப்படி இருந்தாலும் ஃபங்க்ஷனுக்கு மாப்பிள்ளையை மூணு நாளாவது தங்க வைக்கணும். பொண்ணையும் மாப்பிள்ளையும் நம்ம வீட்டில் வந்து தங்க வச்சாதான் எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து இருக்குங்க. அவள் எப்படி இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. மாப்பிள்ளை எப்போதும் தங்கம் போல தான் பார்த்துப்பாங்க. ஓகே தாங்க, இருப்பினும் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் கூப்பிடுங்க, அதுவும் இப்பயே. ஏ சிவராமா, அதான் வந்து லட்சுமி சொல்கிறாள், லட்சுமி சொன்னால் அதுக்கு பின்னாடி ஆயிரம் காரணம் இருக்கும், இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, ஃபோன் அடிடா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம அஞ்சலிக்கா வந்து க்யூட்டாக அழகாக வந்து காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அஞ்சலி வேறு எங்கேயோ பார்த்துட்டு காஃபியை வந்து குடிக்கலான்னு பார்க்குறப்ப கீழே கொட்டிடுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. நேற்று நைட்டு ஃபுல்லாக வந்து வீட்டையே வந்து பளபளப்பாக ஆக்கி வச்சா இவன் மாட்டுக்கும் வந்து இஷ்டத்துக்கும் பொறுப்பே இல்லாமல் இங்கே உட்கார்றதும் அங்கே உட்கார்றதும் துணியை வந்து இப்படி போட்டு வந்து சுருக்கப்படுத்திட்டாளே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம மகேஷ். அதெல்லாம் பார்த்துட்டு பல்ல கடிச்சிட்டு தான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ காஃபியும் கீழே கொட்டினதுனால என்னது இவரோட இதுவே வந்து மாறிடுச்சேன்னு சொல்லி வேக வேகமாக போய் துணி எடுத்துகிட்டு வந்து துடைக்கலான்னு பார்க்குறப்ப, எதுக்கு அஞ்சலி நீ எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் நான் தான் இந்த வீட்டில் செஞ்சாதான் எனக்கு பிடிக்கும். அப்புறம் நேற்று சுத்தம் பண்ணது யாருங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னது அஞ்சலி இவ்வளோ புத்திசாலியா, நம்ம ஒரு வார்த்தையை வச்சாலே வந்து அவள் புரிஞ்சுக்கிட்டா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதெல்லாம் வீடு ஃபுல்லாலாம் என்னால் சுத்தம் பண்ண முடியாதுமா, சுத்தம் படுத்தணும் தான் ஆசை, ஆனால் என்ன பண்ணுறது, அதுக்கான நேரமும் அவகாசமும் என்கிட்ட கிடையாதுங்கிற மாதிரி மகேஷ் வாயை திறந்தாலே வந்து பொய் பொய்யா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து திருப்பியும் அவங்க கிச்சனுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதையாவது வாங்கி கரெக்டாக வந்து சாப்பிடுங்கிற மாதிரி கோவத்தோட சொன்னோன்னா அப்படியே குடிக்கலான் இருக்கிறப்ப சிவராமன் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, யார் பேசுகிறா? அப்பா தான் பேசுகிறான்னு இவங்க சந்தோஷம் தாங்கலை நம்ம அஞ்சலிக்கு. ஏன்னா இத்தனை நாளாக வந்து தனிமையிலே இருக்கறனால யாராவது ஒருத்தவங்க பேசினாலும் சரி, இல்லை அவங்க அப்பா பேசினாலும் ரொம்ப வந்து ஹாப்பி ஆயிடுறாங்க அந்த இடத்துல. ஆனால் மகேஷுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்க மாட்டேங்குது. என்ன இவ என் கூட இருந்தால் மட்டும் இவ இப்படியெல்லாம் வந்து சந்தோஷமே பட மாட்டேங்கிறா, இவ எங்கே இருந்தா நம்ம எங்கே வந்து உட்கார வச்சுருக்கோம், இவளுக்கு சுற்றி வந்து எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ இவ கேட்குறதெல்லாம் சொடக்கு போடுற நேரத்துலேயே வந்து கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இவ சந்தோஷமாக இருக்க மாட்டேங்கிறாளேன்னு சொல்லி கோவமாக இருக்கிறப்ப, மாப்பிள்ளை எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் தங்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்லி விசேஷம்லாம் இருக்குல்ல, நீங்கள் தங்குனீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். அஞ்சலி எதுவாக இருந்தாலும் நீ தானம்மா அந்த வீட்டுக்கு வந்து ராணி, நீ எடுத்த முடிவை தான் மாப்பிள்ளை வந்து கேட்பாப்புல, அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ சொல்லுமா எத்தனை நாள்மா தங்க போகிற, ஒரு வாரமா ரெண்டு வாரமா? நான் ஒரு மூணு நாள் தங்கணும்னு தான் ஆசைப்பட்றேன், அவருக்கு வேலையெல்லாம் இருக்கும், எனக்காக மூணு நாள் லீவ் போடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சரி அஞ்சலி என்ன என்கிட்ட கேட்குற, நீ சொல்கிற முடிவுக்கெல்லாம் நான் எப்போதும் சரின்னு சரின்னு தானே சொல்லிகிட்டு இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.